ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரி, ஓட்டுநர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 18,500 ரூபாய் வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு ஊரக வளர்ச்சி துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு 6 மாவட்டங்களுக்கு வந்திருக்கு. அது என்னென்ன மாவட்டம்னா புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், ஸோ விழுப்புரம், அரியலூர், கடலூர். இந்த 6 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு நாகப்பட்டினத்தில் வந்து எப்படி வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் இருக்குது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து மீதி இருக்கிற மாவட்டத்தை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ இங்கேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க நோட்டீசஸ்ன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ நோட்டீசஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், நோட்டீசஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்போ வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து டிரைவர் கேட்டகரிக்கான போஸ்டிங் வந்து எந்த பிளாக்ல வந்து எடுக்கிறாங்கன்னா ஸோ தலையனூர் பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு டிரைவர் கேட்டகரிக்கான வேகன்சி இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து 24 நவம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். டிரைவருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கீழேயே வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு அடுத்த இதில் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸோ நைட் வாட்ச்மேன் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு driver category, office assistant category, night watchman கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அந்தந்த ஊராட்சி வாரியாக வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ தலையனூர் பிளாக்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிரைவர் கேட்டகரியில் வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் வியூ கொடுத்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து எல்லா மாவட்டத்தையும் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்னா tndistricts.nic.in இந்த வெப்சைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா மாவட்டமே வந்து இங்கே ஒரே வெப்சைட்டில் வந்து இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், உங்கள் மாவட்டம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காங்கிறது இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் நாகப்பட்டினம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டீஸ் வந்து வரும். அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிருங்க. இந்த இடத்துல ஒரு 3 கோடு வந்து ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டீசஸ்ன்னு இருக்கும். ஸோ ரெக்யூர்மெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பாருங்கள் என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேன் கேட்டகரியில் வந்து பாருங்கள் மேல்மலையனூர் பிளாக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஸோ வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆயிரும், அப்ளிகேஷனும் இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 20 நவம்பர் வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு விழுப்புரம்லேயே வந்து உங்களுக்கு வல்லம் பிளாக்ல வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது நைட் வாட்ச்மேன் கேட்டகரியில்.
அதுக்கப்புறம் ஜீப் டிரைவர் கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் வன்னூர் பிளாக்ல வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பிளாக் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஊராட்சி வைஸாக வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து நைட் வாட்ச்மேன், டிரைவர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து வேகன்சி இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பாருங்கள் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து உங்களுக்கு இந்த வேகன்சி ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதில் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் இரவு காவலர் கேட்டகரிக்கும் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 37 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சிஏ கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கல்வி தகுதி வந்து பாருங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு. இரவு காவலருக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே விண்ணப்ப கட்டணமே கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு 50 ரூபா வந்து டிடி எடுத்து இந்த நேமில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபீஸு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டுமே 20 நவம்பருக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எப்படி விண்ணப்பிக்கணும்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட அந்த சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் இணைக்கணும். இணைச்சி அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ மேலே கொடுத்துருக்காங்க அட்ரஸ்ஸு, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இங்கேயே வந்து பாருங்கள் விண்ணப்பத்தினை அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஒரு பிளாக்குமே வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஊராட்சி வாரியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கிறதையும் தெரிவிங்க கமெண்ட்டில். வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.